ஹோமியோபதி மருத்துவம். நாம் இன்று பார்க்க போவது அலர்ஜி, ஒவ்வாமை. இந்த ஒவ்வாமை எப்படி நமக்கு வருகிறது? பெரும்பாலான ஒவ்வாமைகள் ஆழ்மன பதிவு அழுத்தத்தினால் வருகிறது. அதனால்தான் அதுக்கு மருந்து கொடுக்க முடியல. அதை நீ தான் சரி பண்ண முடியும். ஆழ்மனதில் ஒரு அழுத்தம் ஏற்பட்டு விட்டால் அது முதலில் அழுத்தம் ஏற்படும், அது நமக்கு தெரியாது, திரும்ப அப்படி மறைஞ்சிரும். ஆனால் உள்ளே இருந்து அந்த இது அழுத்திக்கிட்டே இருக்கும். இப்போ அதிலிருந்து விஷத்தன்மையான விஷங்கள் வரும். அந்த விஷங்கள் வெளியேறுவதற்காகத்தான் அலர்ஜி ஏற்படுகிறது. அலர்ஜி பல விதங்கள் உண்டு. இது நான் முக்கியமாக சொல்கின்ற அலர்ஜி. அதனால தான் நிறைய டெஸ்ட் பண்ணாலும் மருந்து கொடுக்க முடியல. அதை அவர்களே தான் சரிப்படுத்த முடியும். அது சரிப்படுத்துறதுக்கு என்ன செய்யணும்னா, நாம் தனியே உட்காந்து மனசை ஒருநிலைப்படுத்தி நாம் சிறு பிள்ளையிலிருந்து என்னென்ன அழுத்தங்கள் நம் மனதில் புகுந்திருக்கின்றன, என்னென்ன பிரச்சனைகள் உள்ளே புகுந்திருக்கின்றன என்பதை பார்த்து அதையெல்லாம் ரிலீஸ் பண்ணணும். அதை வெளியே கொண்டு வந்துடணும். நம்ம நினச்சி நினச்சி வெளியே கொண்டு வந்துட்டோம்னா அந்த அழுத்தங்கள் இருக்காது, அலர்ஜி தானே நின்று போகும். இந்த கிருமிகளால் வரக்கூடிய அலர்ஜி, நாம் சரி நம்மளுக்கு உடம்புக்கு ஒத்துக்கொள்ளாத சில உணவுகளை சாப்பிடும் பொழுது அலர்ஜி வரும். அதுவும் நம்ம உடம்பில் உள்ள விஷத்தன்மையை வெளியேற்றுவதற்காக இயற்கையாகவே நம் உடலில் ஏற்படுகின்ற ஒரு நிலைதான் அலர்ஜி. இதுக்கு போட்டு நம்ம நிறைய மருந்துகளை தேடிட்டு அலையுதோம். நம்மகிட்ட தான் இருக்குது மருந்து. அடுத்தாற்போல் நம்முடைய உணவு பழக்க வழக்கங்கள், நம்ம உடம்புக்கு எது எது பிடிக்குதோ அது சாப்பிடு, அது உனக்கு ஒன்றும் செய்யாது. பிடிக்காத ஆகாரத்தை மற்ற பேர் கொடுக்குறாங்கன்னு சாப்பிட்டீங்கன்னா அது நம்ம உடம்புக்கு கெடுதியாக அமையும். இந்த அலர்ஜி இருப்பவர்கள் காலையில் எழுந்தவுடன் முதலில் ஒரு டம்ளர் வெந்நீர் சாப்பிட வேண்டும். இப்படி சாப்பிட்டு வந்தீர்களானால் நிறைய அலர்ஜிகள் சரியாக விடும். இந்த அலர்ஜிக்கு மருந்து என்று டெஸ்ட்டு என்று பார்க்கும் பொழுது நாம் விரயமாக பல டெஸ்ட்டுகளை செய்து தேவையில்லாத மருந்துகளை சாப்பிடும் பொழுது அது மேலும் மேலும் அழுத்தப்பட்டு வெளியே வருகின்ற அந்த தடிப்புகளெல்லாம் உள்ளே நுரையீரலுக்கு போய் அந்த கிருமி நுரையீரலில் உட்கார்ந்து கொண்டு நமக்கு ஆஸ்மாட்டிக் என்ப ஒரு நோயை உருவாக்கிவிடும். ஆகவே இந்த அலர்ஜி வெளியே வருவது நல்லது. அதை நாம் போக்குவதற்கான வழிகளை கவனிக்க வேண்டும். இந்த வழிகளில் மூன்று விதமான பாய்சன்கள் நம்ம உடம்புல போகுது. நம்ம காலை நல்ல வெள்ளி பாத்திரம், அப்படி இல்லைன்னா செம்பு பாத்திரத்தில் தண்ணி குடித்தோம்னா அந்த மாதிரி வராது. அப்படி இல்லைன்னா மண் பாத்திரத்தில் தண்ணி குடிக்கணும். நாம் கண்ட கண்ட பாத்திரத்தில் கண்ட கண்ட கடைகளில் சாப்பிடும் பொழுது அந்த அலர்ஜிக்காரர்களுக்கு ஒத்து வராது. எதிர்ப்பு சக்தி அவர்களுக்கு கொஞ்சம் குறையாக இருக்கும். அடுத்தாற்போல் இதற்கு மருந்து என்று பார்க்கும் பொழுது ஹோமியோபதியில் நிறைய மருந்து இருக்கின்றன. அதில் ஒரு மூன்று வகையான மருந்துகளை சொல்கிறேன். காலையில் சல்பர் சாப்பிட வேண்டும். சல்பர் என்கிற மாத்திரையை காலையில் சாப்பிட வேண்டும். மதியம் அலுமினா என்ற மருந்தை சாப்பிட வேண்டும். இரவில் சோரினம் என்ற மருந்தை சாப்பிட வேண்டும். இந்த சோரினம் இரநூறு எம் சாப்பிடணும். அந்த சல்பரும் இரநூறு மில்லியில் சாப்பிடணும். அந்த அலுமினா வேணால் முப்பது பவரில் சாப்பிட்டுக்கலாம். இப்படி சாப்பிட்டு வந்தீர்களே ஆனால் உங்களது அலர்ஜி குறையும். ஆனால் எதுவானாலும் இந்த அலர்ஜிக்காரர்கள் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வெளியில் உணவு சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். இளநீ சாப்பிடலாம், ஒரு எலுமிச்சம்பழத்தை புழிந்து ஒரு உப்பு போட்டு சாப்பிடலாம். இந்த கடைகளில் விற்கக்கூடிய மற்ற பொருள்களை சாப்பிடுவதை பெரும்பாலும் தவிர்க்க வேண்டும். இப்படியெல்லாம் இருந்தீர்களேயானால் காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த நோய் சுகமாகிவிடும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.